ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். வருகிற புதன்கிழமை அன்று பௌர்ணமி திதி வருது. பௌர்ணமி திதி எப்போ ஆரம்பிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பிப்ரவரி பதினொன்றாம் தேதி மாலை ஆறு ஐம்பத்தி ஆறுக்கு பௌர்ணமி திதி தொடங்கி பிப்ரவரி பன்னிரெண்டாம் தேதி இரவு ஏழு இருபத்தி மூணு வரைக்கும் பௌர்ணமி திதி இருக்குது. பௌர்ணமி திதிங்கிறது சந்திர பகவானுக்கு உரிய நாள். இந்த நாளில் நம்ம கிரிவலம் போகிறது, புண்ணிய தீர்த்தங்களில் குளியல் செய்வது, இதெல்லாம் வந்து நமக்கு சிறப்பான வாழ்க்கையை அமைத்து கொடுக்கும். நம்ம வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். பௌர்ணமி நாளில் நம்ம செய்யக்கூடிய எந்த ஒரு பூஜையும் வழிபாடும் நமக்கு மிகப்பெரிய அளவில் நம் வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். நமக்கு கழுத்தை நெரிக்கும் கடன் பிரச்சனை இருக்கிறவங்க பௌர்ணமி நாளில் நீங்கள் இதை செய்யலாம். பௌர்ணமி நாள் மட்டும் இல்லைங்க, வார வாரம் புதன்கிழமை அன்று நீங்கள் இதை செஞ்சுக்கிட்டு வரலாம். நம் கடன் பிரச்சனை தீர நம்ம செய்ய வேண்டியது ரொம்ப எளிமையான ஒரு பரிகாரம். அதற்கு தேவைன்னு பார்த்தீங்கன்னா அந்த பாசி பருப்பு, சிறு பருப்பு அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அதை வந்து வீட்டில் வாங்கி வச்சுக்கோங்க. இதை வந்து செவ்வாய்க்கிழமை இரவு நீங்கள் இதை ஊற வைக்கணும். ஒரு சின்ன கிண்ணத்தில் ஒரு கைப்பிடி அளவுக்கு பாசி பருப்பு, ஒரு கைப்பிடி வெல்லம், இல்லைன்னா நாட்டு சர்க்கரை ரெண்டுத்தையும் வந்து கொஞ்சம் தண்ணி ஊற்றி செவ்வாய்க்கிழமை இரவு ஊற வச்சுடுங்க. மறுநாள் காலையில் நல்லா அந்த பருப்பை கழுவிட்டு அதை எடுத்துட்டு நல்லா ஊறி இருக்கும். அந்த ஊறினதோட அந்த தண்ணியோடு சேர்த்து கொண்டு போயிட்டு அந்த பசுமாட்டிற்கு உங்கள் கையால் கொடுக்கணும். க நிச்சயமாக அந்த மாதிரி கொடுக்கும் பொழுது நம்ம கடனெல்லாம் தீர்ந்து போகணும் அப்படின்னு கோமாதா கிட்ட வேண்டிக்கோங்க. பசுவோட ஆசிர்வாதம் மனப்பூர்வமாக உங்களுக்கு கிடைக்கும். உங்கள் கையால் பாசி பருப்பு பசுமாட்டிற்கு எவ்வளோ கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு செல்வ செழிப்பு உண்டாகும். இது வந்து புதன்கிழமை பௌர்ணமி வருது, அந்த நாளில் நீங்கள் காலையில் செய்யலாம். செவ்வாய்க்கிழமை இரவே உங்களுக்கு பௌர்ணமி வந்துடுது இல்லையா, அப்போது நைட்டே ஊற வச்சு புதன்கிழமை நீங்கள் வந்து பசுமாட்டிற்கு கொண்டு போய் கொடுங்க. இதே மாதிரி வார வாரம் செவ்வாய்க்கிழமை இரவு ஊற வைத்து புதன்கிழமை அன்று நீங்கள் கொடுக்கணும். அதே போல் இந்த மாதிரி செய்யும் பொழுது நம் வாழ்க்கையிலே நம் வீட்டிலே செல்வ செழிப்பு உண்டாகும். ஒரு கைப்பிடி அளவுக்கு பச்சரிசியை நைட்டு ஊற வச்சு அதோட காலையில் சர்க்கரை, வாழைப்பழம் இதை ரெண்டுத்தையுமே வந்து பசுவிற்கு அதை கலந்து நீங்கள் கொடுக்கலாம். இதனால் உங்களுக்கு வருமானம் அதிகரிப்பதற்கான வழி கிடைக்கும். கடனெல்லாம் எளிதில் முடிச்சிடலாம். அந்த ரெண்டு பரிகாரத்தில் நீங்கள் எது வேணாலும் செய்யலாம். நீங்கள் பாசிப்பருப்பு வாங்கி அன்றைய நாளில் புதன்கிழமையெல்லாம் நீங்கள் தானமாக கொடுங்க. புதன்கிழமை அன்னைக்கு பாசிப்பருப்பு வாங்கி கோவிலில் உள்ள குருக்களுக்கு நீங்கள் தானமாக கொடுக்கலாம். இல்லை ஆதரவற்ற வாழ ஆதரவற்று இருக்காங்க இல்லையா, ஆசிரமங்களுக்கு போயிட்டு நீங்கள் தானமாக கொடுக்கலாம். ஏழை குடும்பத்திற்கு நீங்கள் ஒரு கிலோ பாசிப்பருப்பை உங்களால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். இந்த மாதிரி நம்ம தானமாக கொடுக்கும் பொழுது நம் வீட்டில் உள்ள பண கஷ்டங்கள் தீரும். பாசிப்பருப்பை வாங்கி உங்களால் எந்த அளவுக்கு நீங்கள் தானம் செய்ய முடியுமோ அந்த அளவுக்கு நீங்கள் தானம் செஞ்சுட்டு வாங்க. பண கஷ்டங்கள் எல்லாமே குறையும். வீட்டில் இருக்கக்கூடிய மன கஷ்டங்கள் எல்லாம் தீரும். சந்தோஷம் நிறைவாக இருக்கும். கடன் பிரச்சனை தீரணும்னு நினைக்கிறவங்க இந்த பரிகாரத்தை நீங்கள் புதன்கிழமை புதன்கிழமை அன்று செய்துக்கிட்டு வரலாம். அதே போல் பௌர்ணமி நாளில் நம்ம வந்து யாராவது ஒருத்தருக்காவது வயிறார நீங்கள் சாப்பாடு வாங்கி கொடுங்க. அதே போல் பௌர்ணமி தினத்தில் அன்று இரவு நீங்கள் ஒரு ஆறு மணிக்கு மேலே உங்கள் வீட்டு பூஜை அறையில் உங்கள் குலதெய்வத்தை நினச்சி பூஜை அறையில் பூஜை செய்யுங்க. விளக்கேற்றி தீபம் ஏற்றி உங்கள் வழிபாடு எல்லாம் முடிச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கள், இந்த ஆறுலேருந்து ஏழு மணிக்குள்ளார ஒரு கைப்பிடி அளவு வெல்லம் எடுத்துகிட்டு போயிட்டு மரத்தின் மரத்தடியிலேயோ அல்லது இந்த சாலை ஓரத்துலலாம் எறும்புகள் இருக்குது பார்த்தீங்களா, எறும்பு புற்று, அந்த இடத்துல அந்த வெல்லத்தை நீங்கள் தூவி விட்டுட்டு வாங்க. அப்படி நம்ம போடும்போது நம்முடைய கர்ம வினை நிச்சயமாக குறைக்கும். இதை வந்து பௌர்ணமி, அமாவாசை, வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை முடிஞ்சால் தினமுமே நீங்கள் வந்து எறும்புகளுக்கு கொஞ்சம் ஆகாரமாக கொஞ்சம் அந்த சர்க்கரை, வெள்ளை சர்க்கரை அல்லது நாட்டு சர்க்கரை, வெல்லம் நீங்கள் வந்து தூவி விட்டுட்டு வரலாம். இது செய்யறதுனால நம்முடைய கர்ம வினை தீரும். அதுவும் குறிப்பிட்டு இது போன்ற அமாவாசை பௌர்ணமி நாட்களில் செய்யக்கூடிய செய்யப்படும் இந்த ஒரு பரிகாரம், இந்த ஒரு வழிபாடு நம் வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவில் நல்ல மாற்றத்தை உண்டு பண்ணும். அந்த நாளில் பிரபஞ்ச சக்திங்கிறது தெய்வ சக்தி அதி தெய்வ சக்தி அதிகமாக இருக்கும். அந்த நேரத்தில் நம்ம செய்யக்கூடிய எந்த ஒரு பூஜையும் வழிபாடும் பரிகாரம் நமக்கு மிகப்பெரிய அளவில் நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். உங்கள் வீட்டில் நீங்கள் எப்பொழுதுமே நாங்கள் கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கோம் அப்படின்னு நினைக்கிறவங்க தொடர்ந்து இதை நீங்கள் செஞ்சுக்கிட்டு வாருங்க. நிச்சயமாக அதிர்ஷ்டம் உங்களை தேடி வரும். நம்ம ஏன் பசுமாட்டிற்கு இந்த தானத்தை நம்ம செய்கிறோம் அப்படின்னா அதற்கு காரணங்கள் இருக்குது. நம்முடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய ஒவ்வொரு பிரச்சனைக்கும் நம்முடைய கர்ம வினைகள் தான் காரணம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கர்ம வினைகள் தீர்வதற்குரிய வழியாக தான் தான தர்மம் இருக்குது. அதில் யாருக்கு எந்த நேரத்தில் எப்படி தானம் செய்கிறோமோ அதை பொறுத்து நம்முடைய கர்ம வினைகள் தீரும், அதிர்ஷ்டம் ஏற்பட நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதனால் புதன்கிழமை செய்யக்கூடிய இந்த ஒரு தானம் நிச்சயமாக நம்மளோட கர்ம வினை தீரத்துக்கு நல்ல ஒரு வழிவகையை ஏற்படுத்தும் அப்படின்னே சொல்லலாம். நம்முடைய வாழ்க்கையில் அதிர்ஷ்டங்கிறது ஏற்பட்டுடுச்சுன்னா நமக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாமே நம்ம விட்டு விலகிடும். அதிர்ஷ்டங்கிறது உடனே வராது. இதற்கு நிறைய வ வழிமுறைகள் இருக்குது. ஜாதகத்தின் மூலம் அதிர்ஷ்டம் ஏற்படும். ஜாதகம் சரியில்லாத சூழ்நிலை இருக்கும் இருக்கும்போது அவங்களுக்கு அதிர்ஷ்டம் ஏற்படணும்னா இந்த மாதிரி சில தான தர்மங்களை நம்ம செஞ்சு தான் ஆகணும். இந்த தானத்தை புதன்கிழமையில தான் செய்யணும். புதன்கிழமை காலையில் பார்த்தீங்கன்னா வெறும் வயிற்றோடு இருக்கக்கூடிய மாட்டுக்கு பச்சை நிறத்தில் இருக்கக்கூடிய கீரை, காய்கறிகள், புல் வகைகள் இதில் ஏதாவது ஒன்று நீங்கள் வாங்கி கொடுக்கலாம், உணவாக கொடுக்கலாம். அதே போல் பசுமாட்டோட நெற்றியிலும் பின் பசுமாட்டின் பின்புறத்திலும் இரண்டு கைகளையும் வச்சு நம்ம தொட்டு வணங்கணும். இப்படி செய்யறதுனால நம்மை பிடித்திருக்கக்கூடிய தரித்திரம் முற்றிலுமாக நீங்கும், அதிர்ஷ்டம் ஏற்படும். பசுமாட்டிற்கு முன்புறமும் பின்புறமும் கால்களிலும் மஞ்சள் குங்குமம் வச்சு அதுக்கு மாலை சூட்டி இந்த தானத்தை செய்யும் பொழுது இந்த தானத்தை செய்யும் பொழுது இன்னும் கூடுதல் நமக்கு பலன்கள் கிடைக்கும். அப்படி நம்ம செய்கிறோம் அப்படின்னாக்கா நம்ம காலில் செருப்பு போட்டிருக்கக்கூடாது. அதை வந்து நல்லா மெமரி பண்ணிக்கோங்க. இப்படி தொடர்ச்சியாக பதினாறு புதன்கிழமையை செய்யும் பொழுது பதினாறு வகை செல்வங்களும் உங்களுக்கு கிடைக்கும், அதிர்ஷ்டம் உண்டாகும். ஒருவேளை தொடர்ச்சியாக இப்படி பதினாறு வாரங்களும் செய்ய முடியலைனாலும் பசுமாட்டிற்கு ஒரு வருடத்திற்கு தேவையான உணவுப் பொருட்களை நீங்கள் வந்து வாங்கி கொடுக்கலாம். அதற்கான பணத்தை கூட நீங்கள் கொடுக்கலாம். இதனாலேயே நம்ம அதிர்ஷ்டத்தை பெறலாம். ஏன்னா பசுமாட்டில் அனைத்து விதமான தெய்வங்களும் இருக்காங்க.
பசுமாட்டிற்கு இந்த வகையில் நம்ம தானம் செய்து வழிபாடு செய்யும் பொழுது அனைத்து தெய்வங்களோட அருளையும் நம்ம பெறலாம். அதோட அதிர்ஷ்டமும் நம்மை தேடி வரும். இது பௌர்ணமியில் நம்ம செய்யும்பொழுது இன்னொரு கூடுதல் விசேஷம்னே சொல்லலாம். இப்போ வந்து பௌர்ணமியில் உங்களுக்கு வந்து பிரபஞ்ச சக்திங்கிறது அதிகமாகவே இருக்கும். பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காதும்பாங்க. அப்படிப்பட்ட புதன்கிழமையில் இந்த பௌர்ணமி வர்றது நம்முடைய வளர்ச்சியை பல மடங்கு நமக்கு பெருக்கி கொடுக்கும் அப்படின்னே நம்ம சொல்லலாம். நமக்கு அதிசயம் நடக்கணும், பணவரவு அதிகரிக்கணும், கடன் பிரச்சனை இல்லாமல் இருக்கணும், கர்ம வினை குறையும் நினைக்கிறவங்க புதன்கிழமையில் வரக்கூடிய பௌர்ணமியை பயன்படுத்திக்கோங்க. இந்த இரண்டு தானம் நீங்கள் செய்தாலே போதுங்க, உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு பல மடங்கு நீங்கள் சுபிஷத்தை உங்களுக்கு வாரி வழங்கும் இந்த ஒரு வழிபாடு. நிச்சயமாக இந்த ஒரு ரெண்டு பரிகாரத்தையும் நீங்கள் செய்யுங்க. புதன்கிழமையில் செய்யுங்க. கட்டாயம் மிகப்பெரிய அளவில் பிரம்மாண்ட வெற்றி, பிரம்மாண்ட வாழ்க்கை உங்களுக்கு அமையும். நிச்சயம் இந்த ஒரு தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். நன்றி.